वेद
पुष्पवान् प्रजावाहान् पशुमान् भवति।
चन्द्रमा
पुष्पवान् प्रजावाहान् पशुमान् भवति। एवं वेदायोपामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्ता मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। मूलमन्त्रं जप्त्वा
सतो ब्रह्माङ्गानां गायत्रीं च जप्त्वा ॐ मुदाकरतमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावदंसकं विलादिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशि देवदैत्यकं नतासुभासुनाशकं नमामि तं विनायकम्। न तेतरादिभीकरं नवोदितर्कभास्वरं नमत्सुरारिनिर्जरं नतादिकापदुर्धरम्
सुरेश्वरं गजेश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परात्परं निरन्तरम् समस्तलोकशङ्करं निरस्यदैत्यकुञ्जरं तरेतरोधरं वरं वरे भवक्रमक्षरम् कृपाकरं क्षमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्करं
नमस्करोमि भास्वरम्। अकिञ्चनार्तिमार्जनं
चिरन्तनौक्तिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वचर्वणम् प्रपञ्चनाशभीषणं धनञ्जयादिभूषणं कपोलदानवारणं भजे पुराणवारणम् निकान्तकान्तिदन्तकान्तमन्तकान्तकात्मजम् अचिन्त्यरूपमन्दहीनमन्तराय कृतन्तरे निरन्तरं वसन्तमेव योगिनां तमेकदं तमेव तं विचिन्तयामि सन्ततम्।
निरन्तरम्
महागणेश पञ्चरत्नमादरेण योन्वहं प्रजल्पति प्रभातके गणेश्वरम्।
हृदि स्मरन्
अरोहदामदोषदां सुसाहितीं सुपुत्रदां समाहिता हिरट्टभूतिमभ्युपैति सोचिरात्।
திருச்சிற்றம்பலம்.
ஜம்பலம் அங்கமும் வேதமும் போதும் நால்வர் அந்தணர் நாளும் மறைபரவ மங்குள் மதித்தவர் மாடவீதி மறுகண்ணிலாவிய மைந்தர் சொல்லாய் செங்கஜலார் புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் கங்குல் விலங்கிரி ஏந்தியாடும் கணபதி சரம் காமுறவே. விநாயகனே வெவ்வனதை வேறிருக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மதினால் கண்ணில் பணிமின் கனிந்து சிவா திருச்சிற்றம்பலம்.
அப்படி சொல்லிங்க. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு சர்வதா மண்ணுலகத்தினில் பிறவி மாசு அற எண்ணிய பொருள் எல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் மூன்று உடையதோர் களிற்று மாமுக மன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு சர்வதா மண்ணுலகத்தினில் பிறவி மாசுவர எண்ணிய பொருள் எல்லாம் எளிதில் முற்றுற மூன்று உடையது களிற்று மாமுக மன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம்.
அப்பா மகாகணபதி செய்யப்படும் மலர் வழிபாட்டினை ஏற்றருளி எங்களதும் எங்களது ஊர் பொதுமக்களும் இந்த பாரத தேசமும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வேண்டி எல்லாம் வல்ல கற்பக மகாகணபதியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த புஷ்பமலர்களை திருவடிகளிலே சமர்ப்பிக்கின்றோம்.
மகாகணபதி செய்யப்படும் மலர் வழிபாட்டினை ஏற்றருளி எங்களதும் எங்களது ஊர் பொதுமக்களும் இந்த பாரத தேசமும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வேண்டி எல்லாம் வல்ல மகா கணபதியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த புஷ்பமலர்களை திருவடிகளிலே சமர்ப்பிக்கின்றோம்.
மகாகணபதயே நமஹ.
மகா கணபதியே நமக.
அநேக பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
ஏக பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. வி என்றால் மேலான, நாயகன் என்றால் தலைவன். நமக்கெல்லாம் மேலான தலைவன் விநாயகர் பெருமான். வினைகளை களையக்கூடியவர். என்ன ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அது சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். அந்த இடையூறுகள் எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய விநாயகர் பெருமான். அதனால் இங்கே நம்ம அம்பிகைக்கு கும்பாபிஷேகமானது இன்று முதல் துவங்கப்பட்டு செய்ய போகிறோம். இந்த கும்பாபிஷேகமானது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விநாயகர் பெருமான் முன்னாடி இருந்து நடத்தி கொடுக்கணும்னு நல்லா விநாயகர் பெருமான் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. செல்லாண்டி அம்பிகை அம்பாளை நல்லா மனசுனால பிரார்த்தனை பண்ணி அம்பாளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணி விநாயகர் பக்கத்தில் வச்சு பாதத்தில் வச்சு தொட்டு கும்பிடுங்க. சித்தி விக்னேஸ்வராய நமஹ. அபீஷ்டான் பிரார்த்திய ரக்ஷதான் கிரகீத்வா கஜானன பத்மார்க்கம் கஜானனஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மஹே. நமோ தேவதேவேச வல்லபாதிபதே பிரபு
மயாரப்தம் காரியம் நிர்விக்னாய பிரசீத மே.
விக்னேஸ்வராய நமஹ. முதல்ல மாதிரி ரெண்டு கீழே பங்கு வச்சுட்டு 5 முறை கொட்டிங்க.